2018 வெறும் 3.25 ரூபாய் கரண்ட்ல. நம்புவீங்களா? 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 ஃபுட் ட்ரக்கு மேலே 1.5 லட்சம், 1.5 லட்சம் ஃபுட் ட்ரக்கு. மெகா எக்ஸல் கரண்ட்ல வேணுமா, கம்மியா வேணுமா, கூண்டு வேணுமா, அது சரவணா கார்ஸுக்கு வாங்க. 2.5 லட்சம் பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்களா? வாங்க, உங்களுக்காக இந்த வண்டி சூப்பர் ஏசி மின்ட்டு 2018 ஃபுட் ட்ரக் வண்டி வெறும் 2.10 கொடுத்துடலாம். 2013 மாடல், 2021 மாடல் லோ பட்ஜெட்ல 2.80 வேணுமா, சரவணா கார்ஸுக்கு வாங்க. 300 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தருவேன். பெரிய ரிப்பேராக இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். சரவணா கார்ஸ்ல சரவணன் பேசுறேன். என்ன சந்தோஷமா இருக்குன்னு பாருங்களா. நம்ம அந்த குடோன் பத்தல, இப்போ வந்து ஒரு 9 கிரவுண்ட்ல வந்திருக்கோம். அந்த 9 கிரவுண்ட்ல டிங்கரு, பெயிண்டிங், எலக்ட்ரிஷியன், மெக்கானிக் எல்லாமே இருக்கேன். எல்லாரும் கேட்குறீங்க, நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, என்ன சார் உங்களுக்கு என்ன ப்ராப்ளமா, நான் என்ன வீடியோ போட வந்துருக்கீங்களா, வீடியோ போட நிறைய பேர் கேட்குறீங்க. அந்த ஒரு இதுக்காக தான் இப்போ நான் வீடியோ போட்டிருக்கேன். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, நான் கூண்டில் ஷிஃப்ட் பண்ணுறோம். ரொம்ப பேர் ஆள் இல்லை, மேன் பவர் கம்மியாக இருக்குது. நான் ஒரே ஆள் தான் இருக்கேன், தெளிவான ஆள் இல்லை. அதனால நாங்கள் புதுசாக ஷிஃப்ட் பண்ணதுனால இதனால் வீடியோ சரியாக போட முடியல. உட்ரக் வண்டி வேணுமா, 1.5 லட்சம் பட்ஜெட்லேருந்து 4.5 லட்சம் பட்ஜெட் வரைக்கும் எப்பவுமே 10 வண்டி அவைலபிளாக இருக்கும். சரவணா கார்ஸுக்கு வாங்க, மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. சரவணா கார்ஸ் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி டெலிவரி எடுக்காதீங்க. ஒரு 300 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. அந்த எந்த ரிப்பேராக இருந்தாலும் பண்ணி தருவேன். பெரிய ரிப்பேராக இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ணி தரேன், வந்து பாருங்க. நம்புவீங்களா? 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 2018 வெறும் 3.25 ரூபாய் கரண்ட்ல, ஒரு வருஷம் FC, 7 மாசம் இன்சூரன்ஸ்ல. நம்ப முடியாத வேலை வெறும் 3.25 லட்சத்துக்கு கொடுத்துலாம். யாரும் நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத வேலை சரவணா காசுல வெறும் இந்த வண்டி ஒரு 3.25 லட்சத்துக்கு எடுத்துலாம். ஒரு வருஷம் FC, 7 மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல வெறும் 3.25 லட்சத்துக்கு 3.5 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துறேன். வண்டி ரேட்டு 3.25 லட்சம் வரும். 3.5 லட்சம் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துறேன். நம்ப முடியாத வேலை சரவணா காசுல மட்டும்தான் நடக்கும். BS4ல நிறைய பேர் கேட்குறீங்க. 2018 மாடல் FC insurance பாரிய 3 ரூபாய்க்கு எடுக்கணும். ஆனா நம்ப முடியாத விலையில சரவணா கார்ஸுக்கு புது உடன் ஓப்பனிங்காக இந்த வண்டி ஆஃபர் ரேட்ல வெறும் 3.25 லட்சம் இந்த வண்டி கொடுத்துடலாம். 3 லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இது மாதிரி விஷயம் சரவணா கார்ஸ்ல நடக்கும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் அப்புறம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் கரண்ட்ல வேணுமா, கம்மியா வேணுமா, கூண்டு வேணுமா, அது சரவணா கார்ஸுக்கு வாங்க. நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸால மட்டும்தான் கொடுக்க முடியும். சொன்னா நம்ப முடியாத, நம்ப முடியாத வேலை வெறும் 2.5 லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். 2017 மாடல், ஒரு வருஷம் FC, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். சார் 2.5க்கு ட்ரையல் கொடுப்பீங்களா? 2.5 பணம் தான். 2.5க்கு நாங்கள் லோன் பண்ணி தரோம். எந்த வண்டி எடுத்தாலும் சரி, சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 70,000க்கு எடுங்க, 3 லட்சத்துக்கு எடுங்க, 5 லட்சத்துக்கு எடுங்க, நீ எந்த வாகனமாக இருந்தாலும் உங்களுக்கு 300 கிலோமீட்டர் ரயில் இருக்குது. சரியில்லாத வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் நஷ்டமாகாதீங்க. எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரையல் ஓட்டுங்க, அதுக்கப்புறம் டெலிவரி எடுங்க. நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸ்ல இந்த வண்டி FC insurance காரில் வெறும் 2 லட்சத்துக்கு கொடுத்துலாம். மெக்கானிக் ஓட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சார் எனக்கு புது வண்டியாக வேணும், ரேட்டு கம்மியாக வேணும், லோன் ஃபுல்லாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி வந்து பாருங்க.
எல்லா கேள்விக்கும் இந்த ஒரு வண்டிக்கு பதில். வெறும் 4.20 2023 கொடுத்துடலாம். ஒருத்தர் வீடியோ பார்த்து கேட்குறீங்க, சார் என்ன சார் இது ஃபேக்கா, வந்தால் ஏமாத்திடுவேன். நான் உங்களுக்கு காசே கேட்கல, உங்களுக்கு பணமே கேட்கல, பணம் வாங்காமே 300 கிலோமீட்டர் ரயில் கொடுக்குறேன். 300 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா எல்லாம் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. வெறும் 4.20க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். வண்டி அரபாடி 2023, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, புது டயர் போட்டு வெறும் 4.20 கொடுத்துடலாம். நம்ப முடியாத விலையில சரவணா கார்ஸில் மட்டும்தான் கொடுக்க முடியும். மெக்கானிக் கூட்டுலாங்க, செக் பண்ணுங்க. சார் இது புது வண்டியா இருக்குது, இதுக்கு ட்ரையல் கொடுப்பீங்களா? நீ புது வண்டி வாங்கினாலும் சரி, பழைய வண்டி வாங்கினாலும் சரி, சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் 300 கிலோமீட்டர் ரயில் இருக்குது. ட்ரையலை யூஸ் பண்ணுங்க. ட்ரையலை யூஸ் பண்ணவங்க நல்லா இருக்காங்க. ட்ரையலை யூஸ் பண்ணாமல் அவசரப்பட்டு எடுத்துன்னு போகிறவங்க அதிக்கிறாங்க. அதனால எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு ட்ரையல் ஓட்டுங்க. சப்போஸ் எந்த ரிப்பேர் இருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. 2021 மாடல் 3,70,000 வெறும் 23,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் 23,000 கிலோமீட்டர் வண்டி 3,70,000 2021 மாடல். என்ன லோன் தராங்கன்றது உங்களுக்கே தெரியும். அதிகமாக லோன் தருவாங்க. ஆனால் நீங்கள் வண்டிக்கு மேலே லோன் வாங்காதீங்க. என்ன ரேட்டு வாங்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு மட்டும் நீங்கள் லோன் எடுங்க. அந்த ஃபுல் லோன் நீங்கள் தர ரேட்டில் தான் நான் கம்மியாக எடுக்கிறேன், கம்மியாக ரேட்டில் தான் நான் வண்டி கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் எங்கேயுமே தர முடியாத விட சரவணா கார்ஸில் ஏன் தர முடியும்னு கேட்குறீங்க. எப்படி நீங்கள் அவசரமாக வண்டி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி அவசரமாக சேல்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. திடீர்னு வந்து சார் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு கம்மியாக கொடுக்கணுங்க. அது மாதிரி கம்மியாக வாங்குற வண்டி மட்டும் நம்மகிட்ட கம்மியாக சின்ன ஒரு மார்ஜின் வச்சு ஆஃபர் ப்ரைஸில் மக்கள் நலன் கருதி இந்த வண்டி வெறும் 3,70,000 கொடுத்துடலாம். நாளை காலை 4:30 மார்க்கெட்டு. 2021 BS4 convert பண்ணாச்சு. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. வெறும் 3,70,000 கொடுத்துடலாம். மூளை முடுக்குல தமிழ்நாட்டில் எங்கன்னா இருங்க, உங்களுக்கு இந்த வண்டியை ஃபுல் லோனில் பண்ணி தரேன். எல்லா வண்டிக்கும் 300 கிலோமீட்டர் ரயில் இருக்கு. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன் வந்து பாருங்க. 2.5 லட்சம் பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குறீங்களா? வாங்க, உங்களுக்காக இந்த வண்டி சூப்பர் ஏசி மின்ட்டு 2018, யாருமே கொடுக்க முடியாத விலையில எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். சார் நீங்க இது ஒருத்தர் நேற்று முன்னாடி ஒருத்தர் வந்து வண்டி பார்த்து கேட்டாங்க, சார் இந்த 2 ரூபா பட்ஜெட்டுக்கு ட்ரையல் கொடுப்பீங்களா? 2 லட்சமும் பணம் தான். சரவணா காசை பொறுத்த வரைக்கும் டெலிவரி கிடையாது. நம்மக்கிட்ட வண்டி நிறைய வண்டி இருக்கிறதுனால எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருப்போம். அதனால சரியான ரெஸ்பான்ஸ் இருக்கு, நேரம் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் தான் கொடுப்போம் நாங்கள். நீங்கள் போயிட்டு ஒரு 300 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். எந்த ரிப்பேராக இருந்தாலும் ரெடி பண்ணி நீங்களே உட்காந்து மெக்கானிக்ஸில் ரெடி பண்ணலாம். அது ரெடி பண்ணுற செலவு எழுந்து சப்போஸ் ட்ரையல் ஓட்டுறீங்க, உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துக்கலாம். 2018 மாடல் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் வெறும் 2.5 லட்சத்துக்கு கொடுத்துலாம். நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸால மட்டும்தான் கொடுக்க முடியும். 2018 சூப்பர் ஏசி எஃப்சி இன்சூரன்ஸ் கார்டில் வெறும் 2 லட்சத்துக்கு கொடுத்துலாம். மெக்கானிக் கொண்டு செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன் வந்து பாருங்க. எனக்கு வண்டி ரொம்ப ஓடாது, கொஞ்சம் தான் வண்டி ஓடும், ஆனால் நல்ல வண்டியா இருக்கணும், லோ பட்ஜெட்டாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த வண்டி கோல்டு வந்து வெறும் 2,80,000 கொடுத்துடலாம். சப்போஸ் எனக்கு கூண்டு வேணாம், எங்களுக்கு ஓப்பன் வேணும் அப்படின்னா கூட 2021 மாடல், வெறும் 2.80 குத்தலாம். 2.50லேருந்து 3 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸால மட்டும்தான் முடியும். கோல்டு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் 2.80 குத்தலாம். 2.50லேருந்து 3 லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தலாம். வெறும் 51,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி தான் இது. வண்டி வந்து கிளாசிக்காக இருக்கும். இந்த வண்டிக்கும் 300 கிலோமீட்டர் ரயில் இருக்கு. ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேராக இருந்தாலும் எங்களுக்கு மெக்கானிக் செட் இருக்குது. அந்த செட்டில் விட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி ஏற்றலாம். மெக்கானிக் கொண்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. ஃபுட் ட்ரக்குனாலே 1.5 லட்சம், 1.5 லட்சம் ஃபுட் ட்ரக்கு. ஃபுட் ட்ரக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க, சார் எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை, எங்க பட்ஜெட் வந்து 1 ரூபாலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் தான் பட்ஜெட்டு. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். டாடா ஏஸ் டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணி கூண்டு புதுசாக கட்டி கூண்டே வந்து ஒரு 1.25 1.5 லட்சத்துக்கு வரும். கூண்டு விலையில ஃபுட் ட்ரக் வண்டி சரவணா கார்ஸால மட்டும்தான் கொடுக்க முடியும். டாடா ஏஸ் 2007 மாடலு வண்டி வந்து கூண்டு இன்டீரியர் எல்லாம் புதுசாக கட்டின கூண்டு இது. வெறும் 1.5 லட்சத்துக்கு கொடுத்துடலாம். நம்ப முடியாத விலையில சரவணா கார்ஸ்ல வெறும் 1.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ட்ரையல் இருக்கு. சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா டெலிவரி கிடையாது. ஃபர்ஸ்ட் ட்ரையல் ஓட்டுங்க. 300 கிலோமீட்டர் ட்ரையல் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரோம். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி தரலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்டி பெருசா வேணும், வண்டி புட்ரக்கா வேணும், கரண்ட்ல வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வாரம் பிரசாதம் இருக்கும். சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் 2.10 இந்த வண்டி கொடுத்துடலாம். சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸ்ல வெறும் 2,10,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். புட்ரக் வண்டி வெறும் 2.10 கொடுத்துடலாம். 2013 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல வெறும் 2.10 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு ட்ரையல் இருக்குது. எந்த வாகனமாக இருந்தாலும் மெக்கானிக் கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க. ஒரு 200 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர்னா கேன்சல் பண்ணி அந்த வண்டி எடுத்துக்கலாம். நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸ்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால விவரம் என்ன வேலை பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் பெட்ரோல் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸ்ல வெறும் 2,80,000 கொடுத்துடலாம். கூண்டு புதுசாக கட்டின கூண்டு, வண்டி ஓடாத வண்டி, வெறும் கம்மி விலையில நல்ல வண்டி வேணுமா சரவணா கார்ஸ் வாங்க. 2.80 கொடுத்துடலாம். 2.50 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். எந்த வாகனமாக இருந்தாலும் 300 கிலோமீட்டர் ட்ரையல் இருக்கு. சரவணா கார்ஸை பொறுத்து டெலிவரி கிடையாது. ஃபஸ்ட்டு ட்ரையல் ஓட்டி பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா அந்த வண்டி எடுத்துங்க. இன்கேஸ் நல்லா இல்லைன்னா கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி இல்லை. 2021 மாடல் லோ பட்ஜெட்டில் 2.80 வேணுமா சரவணா கார்ஸுக்கு வாங்க. என்னால் தவிர என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும், ஃபுட்ரக் வேணும் அப்படின்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. வெறும் 3.90 கொடுத்தலாம். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். லேட்டஸ்ட் வண்டியில் ஃபுட்ரக் வேணும், என் நிம்மதியாக ஓடணும், இந்த வண்டி வந்து பாருங்க. வெறும் 3.90 கொடுத்தலாம். புது கூண்டு, புது தண்ணி கேனு, கை கழுவு எல்லாம் புதுசாக இருக்குது. 2020 மாடல் கரண்ட்டில் புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். சரவணா கார்ஸில் புட்ரக் வேணுமா, தயவு செஞ்சு ஃபோட்டோ அனுப்புங்கன்னா எனக்கு கேட்காதீங்க. 10 வண்டி எப்பயுமே நம்மகிட்ட இருக்கும். பொறுமையாக இருந்தால் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எஃப்எஸ்சி சர்டிஃபிகேட் போட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். புட்ரக் வேணும், ஃபுல்லாக வேணுன்றவங்க இந்த வண்டி வர வரப்பிரசாதமாக இருக்கும். டாடா ஏஸ் கூண்டு வண்டி புட்ரக் 2020 மாடல், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வெறும் 3.90 கொடுத்துடலாம். 3.50 4 லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. 2021 மாடல் கரண்ட்ல வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். வண்டி நீங்க வந்து காரான்னு சொல்லி 2-3 பேர் கேட்குறீங்க. இது car கிடையாது, டாடா ஏஸ் தான். காரு மாதிரி வண்டி தெளிவா இருக்கும். எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டு 2021 மாடலு. சீட்டு காட்டுறோம் பாருங்க. வண்டி எல்லாமே சும்மா ஒரு கார்ல பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரும் வண்டி உங்களுக்கு. டாடா ஏஸ் சார் எனக்கு சீட்டாக நல்லா இருக்கணும், வண்டி கிலோமீட்டர் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா வெறும் 2,80,000 கொடுத்துடலாம். நம்ப முடியாத வேலை சரவணா கார்ஸால மட்டும்தான் கொடுக்க முடியும். வெறும் 2.80 இந்த வண்டி கொடுத்துடலாம். உங்க லோன் பண்ணி கொடுத்துடலாம். கூண்டே புது கூண்டு வந்து பாருங்க. டாடா ஏஸ் புது கூண்டு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். FC current, insurance 1 year போட்டு புது கூண்டோட உங்களுக்கு 2,80,000 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன்.